Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை தியாகராய நகரில் அமைந்துள்ள பத்மாவதி தாயார் கோவிலில் இருபத்தி ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பிரம்மோற்சவம் ஒன்பது நாட்கள் நடைபெற இருக்கின்றது. அது குறித்து செய்தியாளர்களிடம் தெரிவித்த தமிழ்நாடு பாண்டிச்சேரி திருப்பதி தேவஸ்தான தலைவர் சேகர்ரெட்டி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது ஒரு வருடம் நிறைவு பெற்றதை தொடர்ந்து ஒன்பது நாட்கள் பிரம்மோற்சவம் நடைபெற உள்ளது. இருபத்தி ஏழு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை குங்குமம் அர்ச்சனை நடைபெற உள்ளது. இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவம் தொடங்க இருக்கிறது. வரும் பக்தர்களுக்கு அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஒன்பது நாட்களும் இசை கச்சேரி மாலையில் நடைபெற இருக்கின்றது. மூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி கஜவாகனத்தில் தாயார் நான்கு வீதிகளிலும் உலா வருகிறார். அப்போது அர்ச்சனை செய்கிற அனைவருக்கும் லட்டு பிரசாதம் வழங்கப்படும் என்று கூறினார். ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சங்கராஸ்தானம், ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புஷ்பயாகம் நடைபெற்று அன்றுடன் பிரம்மோற்சவம் நிறைவு பெறும். பொதுமக்கள் அனைவருக்கும் காலையும் மாலையும் அன்னதானம் வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
நமோ நாராயணா. திருமலை திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் நம்முடைய சென்னை பெருமாள் பக்தர்களும் தாயாருடைய லட்ச லட்சக்கணக்கான பக்தர்களின் கோரிக்கையை ஏற்று கடந்த வருடம் தாயாரின் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதை முன்னிட்டு ஒரு வருடம் முடிவடையும் நிறைவு விழாவை கொண்டாடும் வகையில் நாளை முதல் தாயாருக்கு பிரம்மோற்சவம் ஒன்பது நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். நாளை காலை ஒன்பதிலிருந்து பதினொன்று வரைக்கும் குங்குமார்ச்சனை நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மாலை ஆறிலிருந்து எட்டு வரை அங்குரார்ப்பணம் பூஜைகள் நடைபெற்று மறுநாள் காலை கொடியேற்றத்துடன் பிரம்மோற்சவம் துவங்கப்படும். நாளை காலை வந்து nine thirty to ten ten ஒன்பதுலேருந்து பத்து மணிக்குள்ள இந்த வஜார் ஆகணும் கொடியேற்று விழா இருபத்தி எட்டாம் தேதி காலையில கொடியேற்றத்துடன் துவங்கி தொடர்ந்து இருபத்தி தேதி வரையில் தொடர்ந்து நடைபெறும். ஆறாம் தேதி சக்கரஸ்தானம் சுவாமிக்கு வந்து நம்ம இங்க தீர்த்தவாரி இருக்கு நம்ம கோயிலேயே. இங்க வந்து தாயாருக்கு வந்து சக்கரஸ்தானம் நடைபெறும். அதே மாதிரி ஏழாம் தேதி புஷ்பயாகம்.
நடைபெற்று அதனுடைய நிறைவாக அது பூர்த்தி செய்யப்படும். இதில் வரும் பக்தர்கள் அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளது. வரும் பக்தர்களுக்கு வாகனம் நேரத்தில் ஒரு மணி நேரம் காலை மாலை, காலை வந்து ஒன்பதுல இருந்து பத்து வரைக்கும், பத்தரை வரைக்கும் தினம் நடக்கும். அதே மாதிரி சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா seven seven to seven to eight thirty. அதே மாதிரி ஈவினிங்ல வந்து செவன் டு எயிட் தேர்ட்டி, காலை வந்து ஒன்பதுலேருந்து பத்தரை வரைக்கும் தொடர்ந்து வாகனமும் ரெண்டு முறை காலையில் சாயந்தரம் ரெண்டு முறையுமே வந்து சாமி தாயாருக்கு அலங்காரம் பண்ணி தேரில் வந்து நம்ம ஜோடனை செய்து வெளியே வந்து மக்களுக்கு வந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் வந்து எல்லாருமே கலந்துக்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து இந்த ஒன்பது நாளும் சாயந்தரத்தில் எவ்ரிடே தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து பிரம்மோற்சவம் நடைபெறும். ஒன்பது நாளும் சிக்ஸ் டு செவன் வந்து தாயாருடைய கீர்த்தனையும் பெருமாளுடைய கீர்த்தனையும் இசை கச்சேரி தினமும் நடைபெறும். ஒன்பது நாளும் இந்த தொடர்ந்து நடைபெறும். இதுல வந்து தமிழ்நாட்டில இருந்தும் சரி பல மாநிலத்தில இருந்து இசைக்கலைஞர்கள் வந்து பங்கேற்று இசை பெருமாள் பெருமாளுடைய கீர்த்தனையும் தாயாருடைய கீர்த்தனைகளையும் பொதுமக்களுக்கு வந்து அர்ப்பணம் செய்யப்படும் செய்வார்கள். இதில் இந்த நாங்கள் தேவஸ்தானம் சார்பில் எல்லா பொதுமக்களை கேட்டுக்கிறது, இது முதல் விழான்றதுனால முதல் ஆண்டு நிறைவு விழான்றதுனால எல்லா ஏற்பாடு செஞ்சிருக்கோம். மக்கள் வந்து பெருவாரியாக வந்து தாயாருடைய அனுகிரகம் பெற வேண்டும் என்று தேவஸ்தானம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி மூணாம் தேதி வந்து கஜவாகனம் இருக்கு, சண்டே அன்னைக்கு வந்து சாமி கஜவாகனத்துல தாயார் வந்து ஊர்வலம் வர மாதிரி நாலு மாட வீதி நாலு ரோடுலயும் வந்து நாங்க ஊர்வலமா கொண்டு வந்து தாயாரை வந்து பொதுமக்களுக்கு வந்து தரிசனத்துக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்.
First time night first time
அது மூணாம் தேதி நாளை சாயந்தரம் கரெக்டாக இங்கிருந்து எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்றோம்?
ஏழு மணி
ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி தொடர்ந்து ஒன்பது வரைக்கும் ஊர்வலம் நடைபெறும். அதுலயும் வந்து பொதுமக்கள் வந்து நாலு மாட வீதியில் இருக்கிற பொதுமக்களும் சரி மக்களும் சரி ஆரத்தியும் கொடுக்கலாம், அவங்களுடைய நெய்வேத்தியம் பண்ணலாம், எல்லா வசதிகளும் செஞ்சு பண்ணிருக்கோம்.
டைம் ஃபர்ஸ்ட் டைம் சாமி வெளியே வரும்.
ஸோ ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு வருஷம் கழிச்சு கஜவாகனத்துல தாயார் வந்து வீதி உலா வர போறாங்க. அதுலயும் பொதுமக்கள் வந்து கலந்துக்கணும் என்று தேவஸ்தானம் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் லட்டு.
இது போக் ரோடு, விஜயராகவ ரோடு, இந்த ரோடு இந்த ரோடு என்ன ஜிஎன்ஜி போக் ரோட்ல ஸ்டார்ட் பண்ணி விஜயராகவ ரோட்ல வந்து ஜிஎன் சிட்டில வந்து நாயர் ரோடு ஜிஎஸ்டி ரோடு.
நாயர் ரோடு நாயர் ரோடு வந்து நாயர் ரோடு வந்து ஜிஎன் ரோடு.
சரி, மற்ற ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நம்ம தேவஸ்தானம் சார்பில் கோரிக்கை வச்சிருக்கோம். கார்பரேஷன்லயும் சரி போலீஸும் சரி, அவங்க எல்லா ஏற்பாடும் பண்றதா சொல்லியிருக்காங்க. அதுல ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. அதே மாதிரி ஈவினிங்லயும் சரி சாயந்தரத்துலயும் அன்னதானம் நடைபெறுவாங்க. வர பொதுமக்களுக்கு வந்து தேவஸ்தானம் சார்பில் அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நான் இன்னைக்கு நம்ம வந்து வீதி உலா வர்றது இல்லையா தாயார், அன்னைக்கு ஆரத்தி எடுக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தேவஸ்தானம் சார்பில் அந்த லட்டு பிரசாதம் நம்ம இலவசமாக கொடுக்குறோம். பெருமாளுக்கும் கருட சேவனை அன்னைக்கு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி தாயாருடைய கஜவாகனத்துக்கும் வர பொதுமக்கள் எல்லாருக்கும் நாலு மாட வீதியில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இலவசமாக தேவஸ்தானம் சார்பில் இந்த லட்டு பிரசாதம் வழங்கப்படும்.
Six to seven everyday trip. அது அந்த அவங்க கெப்பாசிட்டி ஒரு பேர் நாலு பேர் வருவாங்க, ஒரு பேர் மூணு பேர் வருவாங்க. அவங்க ஒவ்வொரு நாள் பொறுத்து உண்டு உண்டு. ஃபைவ் டு சிக்ஸ் ஊஞ்சல் சேவை டெய்லி உண்டு.
ஊஞ்சல் சேவை திருமஞ்சனம் வச்சு twelve to one thirty.
தினம் twelve thirty twelve to one thirty Thirumanjanam இருக்கு daily.
Twelve thirty to two sir.
Twelve thirty volunteers உண்டு. ஆ வாலண்டியர்ஸ் ரெகுலராக ஸ்ரீவாரி சேவகர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. வாலண்டியர்ஸ் நிறைய பேர் நம்ம கோயிலில் ரெகுலராக வராங்க வாலண்டியர்ஸ். ஸோ தேவஸ்தானத்தில் பிரம்மோற்சவம் కాబట్టి கொஞ்சம் அதிகமாக வாலண்டியர்ஸ் கூப்பிட்டுருக்கோம். வாகனம் அலங்காரம் செப்பரேட்டாக வெளியே தான் வச்சிருக்கோம். அதனால த- பொதுமக்கள் எந்த இடையூறும் இருக்காது தரிசனத்துக்கு. நெய்வேத்தியம் டைம் தவிர மற்ற நேரத்தில் எல்லா இடத்துலையும் ரெகுலர் பிரேக் டைம்.